இவனா அதிசயமாக இருக்கு. நைட்டானா கூட 10 மணி 11 மணி தான் தூங்குவான். இவங்க என்ன மதியானம்லாம் தூங்கினுக்கிறான், அதுவும் 11 மணிலாம் தூங்கினுக்கிறான். Something wrong. நான் மொளமையாக இருக்கிறான் வாயில, அதான் மொளமையாக இருக்கிறான். சரி அவன் தூங்குவான், தயார் இல்லை, நம்ம போய் விளாட்லாம். டே மண்ணூர் கல்லூருண்டா
ஏன்டா எல்லோருண்டா?
வாடா கபடி விளாடலாம்.
போங்க தம்பி.
மண்ணு கொண்டு வா.
சரி என் தம்பி மண்ணூருண்டி கூட்டினாரான்.
ஆ கல்லூர் எல்லோருண்டா.
நான் எங்கும் போயிடாதீங்க. டே மண்ணூருண்டா வா விளாடலாம் கபடி.
இதெல்லாம் இல்லை உருண்டை.
சரி நீ மலமினே படுத்தவங்க
டேய் ஆமாடா, ஒரு கதை வந்துச்சு சொல்கிறேன்.
கதுவா
கதை கதை
கதையா? வா சொல்லலாம், வா சீக்கிரமா வா. டீ கல்லூருண்டா, உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்டா. நம்ம விளையாடுறதெல்லாம் அப்புறமா வச்சுக்கலாம். ஒரு கதை சொல்றேன் நான். பேய்
டீ உங்க தம்பி வேற செம்மையாக சொன்னானோட எப்பா.
நீ பயமா வர இருக்கு போது அப்படியே அதான் பேய் போதும் ஆத்துல பார்த்து பயந்துச்சுடா.
மண்ணூருண்டா மண்ணூருண்டா
ஏடா
எங்க இருக்கிறான் அந்த மண்ணூருண்டா? எங்கனே காணுமே. டக்குன்னு டேய். நான் எங்க இருக்கேன்? நீ யாரு?
வீட்டில் இருக்கிற காது மேல அடிப்பேன்.
ஓ மண்ணூருண்டா. கல்லூருண்டா எங்க போயிட்டான்?
தெரியல எங்கடா போயிட்டான்? டி ஆமாடா, டி ஓட்டான்டா.
ஓட்டானாப்பா.
டி ஆமாடா,
கல்லூருண்டா தான் கூட்டினே வரக்கூடாது. சின்ன மூஞ்செல்லாம் தனி தனியாகுது.
நீ மயக்க மாட்டேன் என்னடி? அதான்டா சொன்னல கதை சொன்னிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம் ரெடி.
டி பேக்கதில்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கும்டா. டி நான் போய் லைட்டு ஃபேன்லாம் ஆஃப் கதில் மூட்டு வந்துடணும், அப்போ தான் த்ரில்லாக இருக்குல்ல.
ஆ போயிட்டேன் போயிட்டேன்.
ஆ பை காட். இந்த கதை பேர் பேயும் புத்தகமும் சேர்ந்த மாதிரி சொல்கிறேன்.
டக்குன்னு கதை சொல்றடி, எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குடா.
சொல்லிட்டா? டி ஒரு வழி பாதியில் ஒருத்தர் நடந்து போனான்டா. அந்த ஊர் பேர் வந்து பூம்புகாரம். அந்த ஊரில் வந்து ஒரே ஒரு பாதை தான் இருக்குமா. அது வந்து பேய்னா நடமாடுமா. ஒருத்தர் வரானா அந்த ஊருக்குள்ள வந்து அப்படி வரப்ப பட்டு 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 சட்டு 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 சட்டுன்னு தான் போயிருந்து அப்படியே ஊருக்குள்ள நினச்சிட்டானாண்டா.
கதை இவங்க சொல்கிறத பார்த்தா எனக்கு பல்லு கிளம்புது.
அவன் ஊருக்குள்ள போய் கதை தட்டுறானா ஒரு யாரும் திறக்கலையும். அப்படியே கதையெல்லாம் எழுதிச்சுதான் இங்கே யாரும் இல்லைன்னு அடுத்து சரி பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வீடாண்டா. அந்த வீட்டில் வெளியே வந்து சாப்பிட்டுக்கிறானா பாரு. கூட நிறைய பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்குதாண்டா. ஏன்னா அந்த காலத்தில் ஸ்மோக்லெஸ் லைட்லாம் இருக்காதுல்ல, அதனால கூட கூட சாப்பிட்ற மாதிரி இருக்குதாண்டா. இப்போ என்ன பண்ணா, அப்போதான் யோசிச்சு பார்க்குறான் அவன் ஃப்ரெண்டு சொன்னதை. ஓ, நம்ம ஃப்ரெண்டு பேயை பற்றி சொன்னான், இன்னைக்கு பார்க்கறானா பேயின்னு சொல்லிட்டு என்ன பண்ணான், கண்ணாடி எடுத்துச்சுன்னு பயத்தில் சாப்பிட்டே போகிறான்டா. எதுவும் தெரியலன்னு சொல்லிட்டு நாயெல்லாம் வந்துடுச்சான். நாயெல்லாம் வந்து கிட்ட வந்து மூக்க மடிச்சிட்டான் பாரு. நாய்கள் இருந்தால் நம்மளுக்கு சின்ன பீஸ் கூட கிடைக்காதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டானா, போய் வேற இடத்துல உட்காந்து பாரு. அங்கே ஆள் நடமாட்டமே இல்லையா. ஒரே ஒரு குடிசை இருந்துச்சான். அந்த குடிசையில் யாருமே இல்லையா. அங்கே சிலந்தி வலை ஒண்டி தான் இருந்துச்சான். அங்கே உட்காந்து சாப்பிட்டானா பாரு. சில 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 பல பல பலன்னு இருந்துச்சான். அப்படியே விடிஞ்சிருச்சான். விடிஞ்சிட்டு ஒரு நான் அப்படியே அந்த பாட்டிக்கிட்ட கேட்டனா, அப்படியே பாட்டிக்கிட்ட கேட்டான் பாரு. பாட்டி என்னடா ஜோடுன்னு அந்த பாட்டி கேட்டான் பாரு. என்னன்னா பாட்டி, நான் நைட்டில் வந்த பாட்டி பார்த்தா வீடு எல்லாமே இங்கே யாரும் இல்லை, இங்கே யாரும் இல்லை போட்டு இருந்துச்சு பாட்டி. இப்போ பார்த்தா இங்கே இருக்கிறீங்க, என்ன பாட்டி இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டானா. அப்போ தான் என்ன என்னங்களா இது ஒரு பெரிய கதைன்னாங்களாம். அப்புறம் அவனா பாட்டி அந்த பெரிய கதையை நானும் தெரிஞ்சுன பாட்டி என்னன்னா சரிடா சொல்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாலாம், டோலப்பூர்னு ஒரு ஊர்லடா, அங்கே வந்து ரொம்ப யாருமே படிக்க மாட்டாங்க. அந்த புத்தகத்துக்கு அஞ்சிருந்தாங்களாம் பாரு. அப்படின்னா நினச்சோம், அங்கே வந்து யாரும் இல்லை பாரு. அதனால் ஒரு அவங்க யாரும் படிக்க மாட்டாங்களாம். அப்போ வந்து ஒரு ஆராய்ச்சியாளர் சும்மா அவங்க போய் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி சும்மா இந்த கோட் என்னடா இப்படி பண்ற, அது விட்டு எள்ளு ஊத்தாம போகிறாங்களாம் பாரு.
No, no, no.
அப்போ போயிட்டு அந்த வீட்டுக்கு போய் என்னன்னாங்க, நான் ஒரு பையன், நீ ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு நடந்து பள்ளத்தாக்குலாம் தாண்டி வந்திருக்கேன், கொஞ்சம் சாப்பாடு கிடைக்குமான்னு கேட்குறாங்க. அவன் என்னன்னாங்க, இங்கே யாருக்கிட்டையும் சோறு இல்லை, இங்கே யாரும் உனக்கு தர மாட்டாங்கன்னாங்க. ஏன்னாங்க, ஏன்னா இங்கே யாருமே ஏழைங்கன்னாங்க. அப்போ நாங்கள் யாரும் இங்கே படிக்கலையா நாங்கள் பாரு, படிக்க நாங்கள் புத்தகம் தான் படிக்க மாட்டோமா நாங்களா? என்னன்னாங்களா, புத்தகம் தான் படிக்க மாட்டீங்களா, புத்தகம் தான் படிக்க மாட்டீங்களா, புத்தகம் தான் படிக்க மாட்டீங்களா? நாங்க ஐயா படிக்கிறோம், புத்தகம் இருந்தா படிக்க மாட்டோமா? யாரா படிக்காம இருப்பாங்களா புத்தகம் இல்லாம இருந்தா? அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. போற பார்த்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சாங்க.
ஆரம்பிச்சு லைப்ரரி ஆரம்பிச்சாங்க, புத்தகம் கண்டுபிடிச்சாங்க. அது பண்ணி வினாடி தெரியுமா உனக்கு? இது பண்ணி என்ன பண்ணாங்க அடுத்தது? சில ஆம்பளைங்கன்னா ஏய், இந்த பொண்ணு பாரு அழகா இருக்குது அழகா இருக்குதுன்னு இதான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஸ்கூலுக்கே போகல, அப்படியே ஆறாவதுலேயும் நின்றுச்சோம். அடுத்து நான் போவோம்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு கல்யாணம் ஆகி அதே பொண்ணு அந்த ஸ்கூலில் படிக்குது. அதே மாதிரி தான் பண்ணாங்க. ஆனால் அந்த பொண்ணு மனசு நினச்சிக்கல, அதெல்லாம் மனசுல வச்சு படிச்சா தீருவண்டா சொல்லி படிச்சு இந்த அளவு முன்னேறிக்கிறா. இப்போ இது வரையும் அந்த படிச்சக்குள்ள ஹெட் மாஸ்டரா போய்க்கிறா. அப்ப இப்போ முன்னெல்லாம் பாரு ஓடி போனவன் ஓடி பண்ணிருந்தாங்களே, இப்போ என்ன தெரியுமா பண்றாங்க? ஹெட் மாஸ்டர் மாவன் என்னது ஹெட் மாஸ்டர் மாவன் சொல்லிட்டு இன்ன வரை பேர் குடிச்சுக்கிறாங்க. அதான் எதுனா காரணம்? படிப்புடா. அதுக்குள்ள அந்த பாட்டி இப்படிதான் நான் அந்த பாட்டியை அடுத்த பாட்டி ஏன் அந்த பேய் இதை நடமாட்டுன்னு கேட்டாங்க பாரு. அதே மாதிரி தான் அந்த பொண்ணு இதான்னு சொல்லிட்டு செத்து போயிடுச்சுப்பா. அதுலேருந்து அவங்க கேள்வி பண்ண பள்ளி வாங்கணும்னு சொல்லிட்டு துட்டிச்சுன்னு தான். அதனால தான் யாரும் கதவு திறக்கல. நானா இந்த அடுத்து அந்த பயணி என்ன நடத்தி அவன் வந்தான்ல சுடுகாட்டுலேருந்து, அவன் என்னன்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுனானா என்னன்னா தெரியுமாண்ணா, 7 கடல் 7 மலைகள் தாண்டி ஒரு இவன் ஒரு முனிவர்கிட்ட போயிட்டு என்ன பரிகாரம்னு கேட்டானா. இது மாதிரிதான் ஊழல் நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த முனிவர்கிட்ட கேட்டு ஒரு பரிகாரம் பண்ணாங்க. அந்த முனிவர்னா நாங்களாம் வட்டத்தை போட்டு அதை வட்டத்துக்குள்ள ஸ்டாரா போட்டு அது வட்டத்துக்குள்ள செங்கால வச்சு அந்த பாறை நில்றான்னாங்களாம். அது நில்றான்னாங்களாம். அவன் போய் போட்டு நின்றானாம் பாரு. நைட்டு 12 மணிக்கு நண்பாக்கல்ல நின்று கத்து. அப்போ என்ன பண்ணாங்களாம், அப்படியே நின்றான் பாரு. ஃபுல்லாக சப்புளு அந்த காஞ்சனா 3ல ராகலான் வச்சுன்னு இருப்பாரு, சப்புளு அங்கங்கே ஒட்டிச்சுன்னு இருப்பாரு. அது மாதிரி சப்புளு தொடப்பம் எலுமிச்சை பழம் வந்துச்சா பாரு பேய். பயப்படாம நீ ஏன் இப்படி பண்றேன்னு கேட்டாங்களாம். நீ ஏன் திரும்ப பண்ற அப்படி? ஏய் கவனிடா, ஏன் திரும்ப அப்படி பண்ணின்னு கேட்டாங்களாம்.
டீ கதை சொல்லாதடா, எனக்கு பயமாக்குதுடா. டீ வேணாடா, டீ கதை சொல்லாதடா டீ. காப்பாத்துங்க.
இந்த பேய் பேய் 10 தலை கைய வச்சுக்கிட்டு வாங்கி இப்படி வச்சுக்கிட்டு என்னச்சாம்பாரா அப்படியே இருந்தா நாங்க இருந்துட்டு
ஒன்று தர்றா.
வெளியே வாடா, கடிச்சிடுவேன் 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 கடிச்சிடுவேன்.
என் தம்பி ரூம்ல பேய் வந்து காப்பாத்துங்க.
இதோட பார்ட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். பார்ட் 2ல சந்திக்கலாம். பாய் பாய்.